Natrinai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதி வெங்கடேசனுடைய வணக்கம். நற்றிணையின் தினமர் துளியில் இன்று நான் உடல்நல பகுதிக்காக நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். நம்ம ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யோகா டே செலிப்ரேட் பண்ணோம். தினமர் துளியில சொல்லியிருந்தாங்க யோகா எப்படி செய்யலாம், அதோடைய பயிற்சிகள் என்னன்னு சொல்லிட்டு. அது மாத்திரம் சொன்ன பத்தாது இல்லைங்களா? Natrinai நேயர்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், அதுதான் நற்றிணையும் ஆசைப்படும். அதுக்காக இன்னைக்கு ஒரு பயிற்சி சொல்லிக் கொடுக்கலான்னு நான் வந்து இங்க Natrinai தினமர் துளியில வந்திருக்கேன். ஓகே, இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பகுதி வந்து நான் உங்களுக்கு உத்கட்டாசனம்னு சொல்லி சொல்லுவாங்க. இது யோகாலே வரும். இந்த உத்கட்டாசனம் எப்படி செய்யலாம்னா, செய்யும் காத்தாலே, ஆஃப்டர்நூன், ஈவினிங் ஏதோ ஒரு நேரங்களில் நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம், செய்யலாம். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இது எக்ஸசைஸ் செய்யும்போது எப்படி எல்லா முறைகள் இருக்கணும்னா, நீங்க இப்ப யோகா செய்ய வரீங்க, அந்த டைம்ல 2 hours வயிற்றுக்கு கேப் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து 11 o'clock yoga செய்யறேன்னா 9 o'clock நான் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிடணும். அதுக்காக ஃபுல்லாக சாப்பிடக்கூடாதுங்க. 9 மணிக்கு நான் வந்து யூஸ்வலாக நான் 4 இட்லி சாப்பிடுவேன். நான் யோகா செய்யணும் 11 மணிக்குன்னா அன்னைக்கு நான் ஒரே இட்லி தான் நான் சாப்பிட்டு முடிச்சிடணும். 11 o'clock என் வயிறு வந்து ஃப்ரீயாக இருக்கணும். அப்புறம் வந்து உங்களை ரெஸ்ட் ரூம் போயிட்டு நீங்கள் ஃப்ரீ பண்ணிட்டு வரணும். ஓகே, வந்துட்டீங்க. இப்போ உத்கட்டாசனம் செய்ய போகிறோம். மார்னிங் ஏர்லி மார்னிங் செஞ்சால் ரொம்ப நல்லது. அது எதுவுமே தேவையில்லை. நீங்கள் ஜஸ்ட் எழுந்து ப்ரஷ் பண்ணிட்டு ரெஸ்ட் ரூம்க்கெல்லாம் போயிட்டு வந்து ஆரம்பிக்கலாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், உங்களுக்கு காத்தோட்டமான நல்ல இடத்த தேர்ந்து எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு எந்த ரூம் பிடிக்குமோ அந்த ரூம் உங்க வீட்டில் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம், தப்பில்லை. அப்புறம் வந்து எப்படி செய்யணும்னா, ஒரு போர்வையோ இல்லை ஜமக்கோ நம்ம பிடிச்ச கலர்ல எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன கலர் விரிச்சு போர்வை விரிச்சா அது நீங்கள் யோகா செய்யணும்னு இன்ட்ரெஸ்ட் வருமோ அந்த கலர்ல. எனக்கு வந்து லெமன் எல்லோ ரொம்ப பிடிக்குங்க. நான் எப்பவுமே லெமன் எல்லோ தான் விருப்பப்படுவேன். ஆனா அதுக்கு என் மாதிரி நீங்க வேண்டாம், உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அதை எடுத்துக்கோங்க, நோ ப்ராப்ளம். ஓகே, இப்போ நான் வந்து போர்வை விரிச்சிருக்கேன். உத்கட்டாசனன்ற ஆசனம் நான் செய்ய போறேன். நான் செய்யறதை நீங்க பாருங்க. இப்போ உத்கட்டாசனம் எப்படின்னா, ரெண்டு காலையும் அகலமா லெஃப்ட் ரைட்டு ஒரு அடி அகலத்துக்கு நீட்டி லெஃப்ட் ரைட்ல வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இருக்கிறேன். கை ரெண்டையும் ஸ்ட்ரைட்டா நீட்டணும். எப்படின்னா, லெஃப்ட் ஹேண்ட் வந்து ரைட் ஹேண்ட் உள்ளங்கை பார்க்கணும், ரைட் ஹேண்ட் வந்து லெஃப்ட் ஹேண்ட் உள்ளங்கை பார்க்கணும். அந்த மாதிரி ஸ்ட்ரைட்டா வச்சு நிக்கணும். ஓகேங்களா? கால் அகலமா இருக்கு, லெஃப்ட் ஒரு ஒரு அடி அகலமா வச்சிருக்கேன். நின்ன அதே கோணத்திலே உடம்பு வந்து ஸ்ட்ரைட்டா இருக்கணும். குனிஞ்சு நிமிர் குனியக்கூடாது, முதுகெல்லாம் குனியக்கூடாது. ஓகேங்களா? குனிஞ்சா போய் எக்கத்தப்பா போயிடும். ஸ்ட்ரைட்டா நின்று அதே பொசிஷன்ல நின்று கை ரெண்டையும் முன்னாடி ஸ்ட்ரைட்டா நீட்டி ஹாஃப் சிட்டிங்ல நான் உட்கார போறேன். நிக்கவும் கூடாது, ஃபுல்லு உட்காரவும் கூடாது. மாதிரி ஹாஃப் சிட்டிங் அந்த மாதிரி உட்காரணும், உட்காந்துட்டு இருக்கணும். இது வந்து ஃபர்ஸ்ட் நான் யூஸ்வலானா 3 மினிட்ஸ் ஃபர்ஸ்ட் ட்ரைல 3 மினிட்ஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் போக போக 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் உங்க நம்ம விருப்பப்படி பண்ணலாம். கொஞ்சம் ஒரு 2 நாளைக்கு சிரமமா இருக்கும், கால் வலிக்கும். கால் வலிச்சதுன்னா அது வந்து நீங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஐயோ எனக்கு உடம்பு வலிக்குதே வேண்டாம்னு விடக்கூடாது.
பயிற்சி செய்யறோம்னா நம்ம உடம்பெல்லாம் உழைக்கணும், அதுதான் ஆரோக்கியம். ஓகேங்களா? நான் செஞ்சுட்டேன். இப்போ 3 மினிட்ஸ் எனக்கு முடியுதுங்க. அது எக்ஸசைஸ் இப்போ நான் வந்து ஸ்ட்ரைட்டா நிக்கிறேன், ரெண்டு காலை கட்டி ரெண்டு கை முன்னாடி நீட்டி ஆஃப் சிட்டிங்ல உட்காந்துருக்கிறேன். ஆஃப் சிட்டிங்ல நிக்கிறேன். அந்த நிக்கிற நேரம் என்ன பண்ணணும், பிரீத்திங் எக்ஸசைஸ். மூச்சு வந்து பெருசா உள்ள இழுத்துட்டு வயிற்றெல்லாம் உள்ள போகணும். அந்த டைம்ல உள்ள போயிட்டு நிதானமா திருப்பி மெதுவா மூச்சு வெளியிடணும். அப்போ வயிறெல்லாம் வெளியில வரணும். அப்படின்னு நம்ம ரிலாக்ஸா நிதானமா மூச்சு உள்ள எடுத்துட்டு வெளியில விடணும். 3 மினிட்ஸ் பண்ணணுங்க. ஓகே, நான் இப்போ வந்து இந்த ஆசனம் முடிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப ரிலாக்ஸா இருக்கு, டயர்ட் ஆயிடுச்சு. இதனுடைய பலன்கள் என்னன்னு பார்க்கலாம்னா, இப்போ யோகா பத்மாசனம், என்னது தனுராசனம், வீரபத்ராசனம் எல்லாமே செய்றீங்க. அது செய்யறதுக்கு முன்னாடி தினமும் இந்த எக்ஸசைஸ் செஞ்சுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். எதுக்காகனா உடம்பெல்லாம் ஒரு நல்ல ஸ்ட்ரென்த் ஆயிடுச்சு, எக்ஸசைஸ் செய்யறது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். தொடை பலன் கொடுக்கும், நரம்புல வலிச்சு கொடுக்குது, நீ என்ன வேணா யோகா செஞ்சுக்கோ, நான் ரெடி ஆயிட்டேன்ற மாதிரி உடம்பு வந்துச்சுன்னு அர்த்தம் இந்த எக்ஸசைஸ் செய்யறதுனால. அதனால இது பண்ணிடுறோம். அது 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 இல்லாம அடிஷ்னல் பலன்கள் என்னன்னா, ஒரு சிலர் ரொம்ப முட்டி வலியால அவஸ்தைப்படுவாங்க. முட்டி வலி சரியாகும், முட்டில நீர் தேங்கி நிற்கும், தண்ணி நீர் கோக்குதுன்னு சொல்லுவாங்களே அது சரியாகும். வாதம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது உங்களை விட்டு ஓடியே போயிடும். பாத வலி, குதிகால் வலி இதெல்லாம் சரியாகும். இதோட ரொம்ப பெரிய எஃபெக்ட் என்னன்னா, 5 மைல் நடந்து வாக்கிங் பண்ணும்போது நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இது ஒரு 3 மினிட்ஸ் நீங்க நான் சொல்லி கொடுத்த இந்த உத்கட்டாசனம் செஞ்சீங்கனாலே அந்த பலன் எல்லாம் கிடைக்கும். ஓகேங்களா? வாக்கிங் பண்றதுல என்ன, 5 மைல் நீங்க தூரம் நடக்க வேண்டியதே இல்லை. உங்க வீட்டுக்குள்ளார ஒரு ரூம்ல உட்காந்து நின்று பண்ணாலே போதுங்க. புரிஞ்சுதுங்களா? ஒரு போர்வை விரிச்சிட்டீங்க, ஸ்ட்ரைட்டா நிக்கிறீங்க, ரெண்டு காலும் ஒரு அடி அகலத்துக்கு பக்கத்துல கொண்டு வந்திருக்கீங்க. கை வந்து ஸ்ட்ரைட்டா கொண்டு வந்து முன்னாடி நீட்டிருக்கீங்க. ஆஃப் சிட்டிங்ல உட்காந்துட்டு மூச்சு பெருசா உள்ளே இழுக்கிறீங்க. இது 3 மினிட்ஸ் பண்றீங்க. ஓகேங்களா? இதுதான் எக்ஸசைஸ். இது முடிச்சுட்டு பலன்களும் நான் சொல்லிட்டேன். இது எல்லாம் ஒரு எக்ஸசைஸ் செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஷவாசனான்னு ஒன்று இருக்கும், கண்டிப்பா அது செஞ்சிடணுங்க. உடனே உத்கட்டாசனம் முடிச்சுட்டு நான் வந்து வேலைக்கு போறேன், மற்ற எக்ஸசைஸ் முடிச்சுட்டு வேலைக்கு போறேன், அடுத்த வேலை ஸ்டார்ட் பண்றேன்னு இருக்கக்கூடாது. ஷவாசனா பண்ணும்போது அதே போர்வையில நீங்க வந்து திருப்பி ஸ்ட்ரைட்டா படுத்துக்கணும். படுத்துட்டு என்ன பண்ணணும்னா, இது பலன்கள் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, ஒரு பாடி எப்படி படுத்திருக்குமோ அதே லெவலில் இருக்கணும், எந்த நினைவும் இருக்கக்கூடாது. கண்ணை மூடிட்டு கை காலை ஸ்ட்ரைட்டாக ரிலாக்ஸாக ஃப்ரீயாக விட்டுட்டு, ஓகே இப்போ பாதத்துக்கு வாங்க. என் பாதம் சரியாயிடுச்சு, என் பாத வலி சரியாயிடுச்சு, என் முடக்கு வாதம் சரியாயிடுச்சு, என் முட்டில நீர் கோத்ததெல்லாம் சரியாயிடுச்சு, thank you thank you, relax ரிலாக்ஸ்ன்னு சொல்லிட்டே மனசுல சொல்லிட்டே அப்படியே நிதானமா உங்களை நீங்களே மறந்துட்டு ஒரு ஷவா மாதிரி படுத்துட்டு ஒரு கடைசி மினிட்ஸ்ல நிமிடம் முடியும் போது ஒரு ஷவா மாதிரி படுத்துட்டு ரிலாக்ஸா கண்ணை முழிச்சிட்டு கை காலெல்லாம் கண்ணு முழிச்சது ரெண்டு கை தேய்ச்சி கண்களை தொடச்சிட்டு நிதானமா உங்க வேலைக்கு நீங்க தொடங்கலாம்.
அதே மாதிரி ஒரு சில இந்த யோகா எக்ஸசைஸ் செய்யும் உத்கட்டான ஆசனம் செய்யும்போது முரட்டுத்தனமா செய்யக்கூடாதுங்க. என்னால ஆஃப் சிட்டிங் பண்ண முடியல, நான் முட்டி போட்டு தான் உட்காந்து செய்யறேன்னா அது தப்பு. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நான் சொல்லி கொடுத்த முறையிலே பண்ணுங்க. ஒரு டைம் புரியலையா 2-3 டைம் கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு ட்ரை பண்ணுங்க. ஆரோக்கியமா இருங்க. பிடிச்சிருக்கா சொல்லுங்க, அதையும் நான் கேட்டுக்கிறேன். பிடிக்கலையா சொல்லுங்க, அதையும் நான் ஏத்துக்கிறேன். நன்றி நேயர்களே.